வணக்கம் சாப்பாடு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நம்ம ஹீமோக்ளோபினை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான beetroot malt recipe தான் பார்க்க போகிறோம். இந்த beetroot malt வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு பீட்ரூட் சொன்னாலே ஆகாது, பீட்ரூட்னு சொன்னாலே வந்து தெரிச்சு ஓடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பீட்ரூட்டில் வந்து மால்ட் செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த beetroot malt எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி beetroot malt பண்ணுறதுக்கு 300 கிராம் போல் பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம வந்து இது கூட வந்து சேர்க்குறதுக்காக வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கோம். 300 கிராம் போல் நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். 300 கிராம் பீட்ரூட்டுக்கு வந்து 300 கிராம் நாட்டு சக்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பீட்ரூட்டில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு பீட்ரூட்டை வந்து நல்லா கேரட் துருவலை போட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெல்லிசாக வந்து துருவி எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க இந்த பீட்ரூட்டை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இதை வதக்கும் போதில் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வத்துறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால தான் தண்ணி சேர்க்காமல் அரைக்க சொல்கிறது. இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம மால்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பீட்ரூட் மால்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் போட்டு கிளறும் போதில் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதே சமயம் நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இரும்பு கடாய் இல்லாட்டி அடிக்கடமான ஒரு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து 15 முந்திரி பருப்பு, கூடயே 20 பாதாம் பருப்பு, வாசனைக்காக 4 4 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக சூடேறுற அளவுக்கு வந்து இதை வந்து நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதை லைட்டாக சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இந்த பீட்ரூட்டை வந்து இந்த கடாயில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதை வதக்கும் போதில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து இந்த பீட்ரூட் வந்து நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு தான் இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கணும். ஒரு வேளை வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு முன்னாடி நாட்டு சக்கரை சேர்த்துட்டோம்னா கடைசி வரைக்கும் அந்த பச்சை வாசனை வந்து நம்மளுக்கு இதில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கும் போதுலையும் அந்த பீட்ரூட் ஸ்மெல் நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த பீட்ரூட் ஸ்மெல் வந்து பிடிக்காது. அதனால் பீட்ரூட்டில் இருக்க அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்தோம்னா அந்த பீட்ரூட் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட தெரியாது.
இப்போ பாருங்கள், பீட்ரூட் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் தண்ணியும் நல்லா வந்து ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நாட்டு சக்கரை சேர்த்த பிறகு நாட்டு சக்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி திரும்பவும் நம்மளுக்கு வந்து தண்ணி விட்டு லைட்டாக இலகி வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த பீட்ரூட் வந்து நல்லா வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். கேஸ் ஸ்டவ் எல்லாம் வந்து பட்டு பட்டுன்னு தெறிக்கும். நம்ம மேலெல்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடி வைக்கணும்னா ரொம்ப நேரம் வந்து மூடி வைக்கக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம மேலே வந்து தெறிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறது. இந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். கலந்து விடும் போதில் இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதுல வந்து நல்லா எடுத்து எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வெந்து வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு 20லேருந்து 25 நிமிஷமாவது நம்மளுக்கு எடுத்துக்கும். நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து இதோட டைமிங் வந்து மாறும். இப்போ இதில் இருக்க தண்ணி வந்து நல்லா வற்றி இது நல்லா சுருண்டு வரட்டும். அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆகி ஓரளவுக்கு வந்து சுருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது போல் அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுருண்டு வர இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காவெல்லாம் வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பவுட்ரு வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பவுட்ரு சேர்த்த பிறகு இது டக்குனே வந்து நம்மளுக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். இது கெட்டியாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த பவுட்ரு சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம ஒரு 10 நிமிஷமாசம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து நல்லா வெந்து நம்ம அல்வாலாம் வந்து எந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு இது வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து நல்லா சுருண்டு வருது பாருங்கள். உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதை எடுத்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இது வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாகி நல்லா இறுக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா இறுகி நம்மளுக்கு வந்து நல்லா மணல் மாதிரி நல்லா உதிர்ந்து வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா ஃபேன் காற்றுல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இந்த மாதிரி நான் கலந்து விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எடுத்து எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா மணல் மணலாக உதிர்ந்து வரும். இல்லாட்டி வந்து நல்லா கல் மாதிரி இறுகி போயிருக்கும்.
இப்போ இதை நான் வந்து கிளற ஆரம்பிச்சுட்டு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ இது இன்னுமே வந்து நல்லா ட்ரையாக நல்லா மணல் மணலாக உதிர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு மணி நேரத்தில் வந்து இன்னுமே வந்து நம்மளுக்கு வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா மணல் மாதிரி நம்மளுக்கு நல்லா வந்து உதிர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மால்ட்டு வந்து நாம் காய வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக மணல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து இன்னுமே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க தான் செய்யுது. அதனால் இதை திரும்பவும் நம்ம வெயிலில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து காய வச்சு எடுத்தோன்னா இது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு வந்து நாம் பார்க்கலாம். இப்போ இதை வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும், நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும் போதுல மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இது என்ன தான் நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணாலும் இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து இதை திரும்பவும் சல்லடியில் போட்டு சலிச்சு எடுத்துக்க போகிறோம். சல்லடியில் நம்ம இருக்கிறதுலே வந்து சின்ன கண்ணு இல்லை சல்லடியாக இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அதில் போட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது போல் வந்து மீதம் இருக்கிற எல்லா மால்ட்டையும் வந்து நம்ம அரைச்சி நல்லா சலிச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இது கொஞ்சம் சூடாக இருக்கிறனால நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சலிச்சு எடுத்ததில் மீதி இருக்கிறது இவ்வளோ தான். இதையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை, நம்ம பாலில் போட்டு கலக்கி குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் மால்ட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ஹெல்த்தியாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க.